உனை தினம் தொழுதிலன். திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியிணை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உளத்துள் அன்பினர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதிசெய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கறுத்த வெஞ்சின மரலிதன் உழையினர் கதிர்த்தடந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலமுறு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே. வினைத்த லந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமே உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினத்தினஞ்சதுர் மறைமுனி முறை கொடு புனற்சொரிந்தல் பொதிய விணவருடு சினத்த நிந்தனை செய்யும் முனி வரதொழ மகிழ்வோனே. தினத்தனந்தன எனவரி அழிநரை விட்ட அன்பொடு பருகியர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தன்னுரை சரவண பெருமாளே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலமுறு பொழுது அளவுகள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. திருப்பரங்கிரி தன்னுரை சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: உன்னை தினந்தோறும் தொழுவதுமில்லை, உன்னுடைய தன்மைகளை எடுத்துரைப்பதுமில்லை, பல மலர் கொண்டு உன் அடியிணை பொருந்த பணிவதுமில்லை, ஒரு வகையான தவமும் செய்தேனில்லை, உன்னுடைய அருள் நீங்காத உள்ளத்தை உள்ள அன்பர்கள் உறையும் இடத்தை அறிகின்றதும் இல்லை, விருப்பத்தோடு உன் மலையை வலம் வருகின்றதும் இல்லை, மகிழ்ச்சியுடன் உன் புகழை துதிக்க விருப்பங்கொள்வதும் இல்லை, மலை போல தோன்றி கனைத்து கொண்டு வருகின்ற எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கொடுங்கோபமும் உள்ள யமனிடம் உள்ளவர்கள் என் முன் தோன்றி நெருங்கி எரிகின்ற கயிறு கொண்டு வருத்தும் கதை கொண்டும் என்னுடன் போர் செய்கின்ற போது கலக்கமுறுஞ்செயலும் ஓய்தல் இன்றி அழிவுறும் கருத்தும் நைந்து போய் நான் துன்புறும் போது ஒரு கண அளவில் என் பயம் நீங்க மயில் முதுகினில் நீ வருவாயாக.
போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் ஊன் மாமிசம் உடைந்து பிணங்களின் உடலில் நின்றும் சிதற சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ண விரித்த தலைமறை உடையவர் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே, மிக்க பண்களை பயிலும் குயிலின் மொழி போன்ற மொழியை உடையாளும் அழகிய மலை நிலத்து பெண்ணுமாகிய வள்ளியின் குங்குமம் அணிந்த முலை மீது அழுந்திப்படும் நறுமணம் கலந்த சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்து புய மலைகளை உடையவனே, தினந்தோறும் நால் வேதமும் வல்ல முனி பிரம்மன் விதிப்படி நீராட்டி பூ நிறைய இட விண்ணவரும் சினத்தை நிந்தித்து விலக்கின வெகுளியை வென்ற முனிவர்களும் தொழ மகிழ்பவனே, தென தெனத்தன என்று கோடுகள் உள்ள வண்டுகள் தேனை தெவிட்டும் அளவுக்கு ஆசையுடன் உண்ணும் உயர்ந்த பொழில்கள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் உறைந்தருளும் சரவணமூர்த்தியே பெருமாளே, மரலிதன் உழையினர் பொறுபோது என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.